077 15 35 போய் இப்போ நாங்கள் 20,000 கொடுக்குற கருவாடு 30,000க்கும் வேண்டிக்கினோம். சில பேர் வந்து பார்சலாகவும் அனுப்பினோம்.
இப்போ ஃபோன் நம்பர் கொடுத்தா நீங்கள் அதே மாதிரி
ஓ, ஃபோன் நம்பர் கொடுத்தா இப்போ பார்சலில் போட்டு விட சொன்னாலும் நாங்கள் பார்சலில் போட்டு விடுவோம்.
போட்டு 20,000.
ஐயோ, இது 20,000 ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஓகே.
வேறு இது
அனைவருக்கும் வணக்கம். நான் எலெக்ஷன். இந்த வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் முனைப்பகுதிக்கு தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறேன். முனைப்பகுதியில் என்ன விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கருவாடு தான் வந்து முனைப்பகுதியில் ஃபேமஸாக இருக்குது. ஸோ அதை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மலிவான விலையில், மிகவும் மலிவான விலையில் கருவாடை பெற்றுக்கொள்ளலாம். கருவாடுக்கான ஃபேமஸான இடம் வந்துட்டு பருத்தித்துறை முனைப்பகுதியை வந்து சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கருவாடு கடைகள் இருக்குது. அதில் நாங்கள் வந்து ஒரு கடையில் போயிட்டு விசாரிச்சு நாங்கள் மிக மலிவான விலையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற கடையில் வந்து ஒப்படைக்க வந்துட்டு நாங்கள் எடுத்த அந்த அக்காண்ட கடையில் வந்துட்டு மிக மலிவாக வந்துட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த அக்காண்ட ஃபோன் நம்பர் வந்துட்டு இந்த வீடியோக்குள்ளே தாரோம். நீங்கள் வந்துட்டு அவரோட, அதாவது வந்து வேறு இடங்கள்லையும் பேக் பண்ணி செய்து அனுப்புகிறோம். நீங்கள் அவரோட காய்ச்சி மலிவான விலையில் வந்துட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வாங்கி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுவோம். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் பேர் நந்தினி. இப்படி பருத்துறையில் முனையில் சென்ட் தாமஸ் லேன் அவட அதுக்கிட்ட முதல் வார கடையில் எங்களோட கடை.
ஓகே அக்கா, இப்போ உங்கள்கிட்ட வந்து என்னென்ன கருவாடுகள் வந்து உங்கள்கிட்ட நீங்கள் விற்பனை செய்கிறீங்க?
திருக்க கருவாடு, கனவா கருவாடு, திரியாப்பாறை கருவாடு,
ஓகே ஓகே ஓகே.
நெத்தோலிக்க எல்லா கருவாடும் இருக்கு. இங்கே எங்களை கேரள் இருக்கு.
எது வந்து கூடுதலாக நீங்கள் விரும்பி வாங்குறது?
திரியாப்பாறை கருவாடு வெளிநாட்டுக்காரர் திரியாப்பாறை கருவாடு வேண்டி வேணும் கூடுதலா.
இருக்கிற கருவாடுலேயே வந்து விலை கூடின கருவாடுண்டா இது.
திரியாப்பாறை கருவாடு.
அது அந்த கட்டா பேரு.
ஓ, கட்டாவன்னு சொல்றது, சில பேர் திரியாப்பாரின்னு சொல்றது.
கட்டா கருவாடு அது என்ன விலையிலேருந்து என்ன விலைக்கு போகுது?
ஒவ்வொரு விலைக்கேற்ற மாதிரி இருக்கு. 15,000க்கு இருக்கு, 20,000க்கு இருக்கு,
அந்த திரியா பேர் அந்த
கடைசி 50,000க்கும் இருக்கு.
ஓகே, அது வந்து எப்படி பதப்படுத்திட்டோம்ன்ற கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
எங்களுக்கு மீனா கொண்டு வந்து தாரினோம் வேறு இடத்துல இருந்து.
ஆமாம்.
நாங்கள் அதை வெட்டி நாரை போட்டு உப்பெல்லாம் போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் கழுவி, அப்படி கழுவி அதை காய
ஆ ஓகே.
எத்தனை நாளைக்கு காய வைப்பீங்க?
விட்டு கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாள். ஓ, 7-8 நாள் ஆகும். சில நேரம் 10 நாள் ஆகும்.
ஆ ஓகே. இப்போ வந்துட்டு உங்கள்கிட்ட என்னென்ன கருவாடு இருக்குன்ற ஒரு காட்ட முடியுமா?
10 நாள் ஆகும். ஓ, இது இது திரியாப்பாறை கட்டா கருவாடு. இது பெருசு, இது சின்ன, இப்படி சைஸில் ஒவ்வொரு ஒரு சைஸில் இருக்கு.
ஆ ஓகே. ஆ ஓகே. இது என்ன விலை?
இது சின்ன. இது இது ஒரு முழு மீனா.
ஆ முழு மீன்.
ஓ, ஃபுல் முழு மீன்.
ரைட் ரைட்.
4 துண்டு இருக்கு இதுல.
ஆ
4 துண்டு 20,000 ரூபாய்க்கு கொடுப்பான்.
ஆ 20,000.
ஐயோ, இது 20,000 ரூபாய்க்கு கொடுப்பான்.
ஓகே
வேற இது இதுக்கு வந்து 3 மீன் இருக்கு.
ஓகே.
3 மீன் கடைசி 15,000 ரூபாய்க்கு இது கொடுப்பான்.
இது என்ன விலை? 15,000.
15,000 ரூபாய்க்கு.
இது
இதுவும் அப்படிதான். இது 2 மீன்.
ரெண்டு மீனா?
ஓ, ரெண்டு மீன் இருக்கு. இதுவும் அப்படி கொடுப்போம். கதைச்சு குறைச்சும் ஓ அப்படி கொடுக்கலாம்.
ஓகே. நீங்கள் காய்ச்சி பேசி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கலாம்.
ஓ, கதைச்சு பேசி. மற்ற இது இங்கே பெரிய மீன்.
ஓகே.
இது 2.5 கிலோவுக்கும் கிட்ட நிற்கிது இது.
2.5 கிலோ இவ்வளோ?
ஓ, கடைசி 40,000 ரூபாண்டா கொடுப்போம்.
2.5 கிலோ. ஓகே.
ஓ, 40,000 கொடுப்போம்.
40,000. இது என்ன மாதிரி இருக்கா?
ம், இதுகள் எல்லாம் 20,000 ரூபா தான்.
இது என்ன விலை? 20,000.
ஓ, இதெல்லாம் 20,000.
வெளிநாட்டுக்காரர் வந்து விரும்பி வாங்குறது இல்லை.
ஓ, வெளிநாட்டுக்காரர் வந்து விரும்பி அவையே தான் கூட வந்து விரும்பி வேண்டுற அவியல்.
அதான் எனக்கு என்ன விஷயம் என்ன, இப்போ
ஓ,
உள்ளூர்லயா இல்லை வெளிநாட்டுக்காரரா கூட வந்து?
வெளிநாட்டுக்காரர் உள்ளூர்காரர் வந்து பெருசா விரும்புற இல்ல, வெளிநாட்டுக்காரர் வந்து வேண்டி வினம். கொழும்புல இருந்தவர்
இது வந்து இந்த கருவாடு இல்லாமல் என்ன மாதிரி ஏற்றுமதி செய்யப்படுது?
ஏற்றுமதி செய்யப்படுதுன்னா
நீங்கள் வெளிநாடுகளுக்கு
ஏற்றுமதி வந்து இப்போ எக்ஸ்போர்ட் பண்ண வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம்.
இல்ல, அவியலை வந்து வேண்டி கொண்டு போவினம். சில பேர் வெட்டி போன் நம்பர், சில பேர் வந்து பார்சலாவும் அனுப்பினோம்.
இப்போ ஃபோன் நம்பர் கொடுத்தா நீங்கள் அதே மாதிரி கேட்டு
ஓ, போன் நம்பர் கொடுத்தா இப்போ பார்சல்ல போட்டு விட சொன்னாலும் நாங்கள் பார்சல்ல போட்டு விடுவோம்.
போட்டு விடுவோம். ஓகே.
ஓ, ஒரு பிரச்சனை.
உங்களுக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட எத்தனை நாடுகளுக்கு அனுப்பியிருக்கீங்க கூடுதலாக?
எத்தனை
எல்லா நாடுகள்ல இருந்தும் பாரினம் கூட. ஓ, இந்த கரெக்டாக ஃபேமஸாக வரையினம் எல்லாரும் வந்து இந்த கருவாடு.
கட்டா கருவாடுன்னா கொஞ்சம் இங்கே வந்து ஃபேமஸாக இருக்கு.
ஓ, இங்க ஃபேமஸ் முன்னையில வந்து கட்டா கருவாடு தான். ம்,
இந்தியாவில் வந்துட்டு கருவாடு இருக்கு. இது என்ன மாதிரி சொல்றீங்க?
ஆமா காட்டுங்க.
இது இருக்க கருவாடு.
ம்,
ஓகே.
இது கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கூட போட்டு.
உப்பு போடு. என்ன விலை அது?
இது கிலோ 1500.
கிலோ 1500.
ஒரு கிலோ, ஒரு கிலோ.
ஒரு கிலோ.
ஓ,
ஒரு கிலோ பாக்கெட்டு.
இது ஒரு கிலோ.
ஓகே. இது வந்து மற்றது இதுல இது காரு.
இது காரம்.
ம்,
இது காரல் அரை கிலோ 400 அப்படி தான்.
அரை கிலோ 400. ஓகே. மற்ற இதுல கேரள் தானே? ரெண்டு ரூபா.
எல்லாம் கேரல். இதெல்லாம் அந்த ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு ஒரு மீன், ஒவ்வொரு ஒரு சாதி சாவாலை அப்படி அப்படி.
எல்லாம் கலந்துருக்கா?
ஓ, இது சாவாலை.
இது
இது அந்த தண்ணி சொன்னாங்க
ஓகே ஓகே.
300 ரூபா 400 ரூபாண்டா அப்படி.
ம், ஒவ்வொரு விலைக்கும்.
இது என்ன மீன்?
ம், இதுண்ட தலையும் முள்ளும்.
இது தனியாக வச்சு ம்.
ஓ, இது மற்றதுன்னா இது ஒவ்வொரு விலைக்கு இருக்கு. இப்ப 20,000 ரூபா, 25,000 ரூபா இருக்கு. அப்ப வாடிக்கையாளர் என்று சொல்லி போட்டு சில பேர் அப்ப அங்காலேயே போய் இப்ப நாங்க 20,000 கொடுக்குற கருவாடு 30,000க்கும் வேண்டிக்கினோம்.
ஓகே.
ஆனா எல்லாமே ஒரே கருவாடு தான்.
ஆ
இந்த இடத்துல ஒரே மீன், ஒரு எல்லாரும் ஒரே மீன் வேண்டி ஒரே இதா காய விடுறது.
ம்.
இப்ப நாங்கள் வந்து எங்களுக்கு இவ்வளவு முதலீட்டுல எங்களுக்கு இவ்வளவு காணுமென்று நாங்க இதன்றது. இப்ப 20,000 விற்கிற கருவாடு சில பேர் அங்கால 30,000மும் விற்கினோம்.
ஓகே. ஏன் அப்படி அவங்க விற்கிறாங்க? இல்லாட்டி கஸ்டமருக்காண்டி எப்படி விற்கிறாங்க?
இல்ல, கஸ்டமர் அவைகளுக்கு இப்ப நிறைய பேர் இருந்தா அந்த கஸ்டமர் நேரா அங்க போய் அப்படி வேண்டினா
அப்படி
தொடர்ந்து வாடிக்கையாளர்.
தொடர்ந்து வாடிக்கையாளர்ன்றதுன்ட்டு வந்து அப்படி இப்ப நாங்க இதை எப்படி எப்படி கொடுக்குறத அவியல் கொஞ்சம்
வாடிக்கையாளரா? அதாவது மலிவாக இருந்தாலும் அவர் வாங்க தயக்கப்படுறாங்க அப்படியா?
ஓ ஏனண்டா நாங்கள் அவியலட்டியே வேண்டி வேண்டிட்டோம்ன்றதுக்காகவே அப்படியே பழக்கத்துல வந்துட்டினோம்.
தெரிஞ்சாக்கள் அப்படியா? அது சரி.
ஓ அப்ப நாங்க
உங்களோட வாடிக்கையாளர் இருக்கணுமா இல்லாட்டி?
இருக்கணும் இப்ப பரவாயில்ல. ஆனா கொஞ்சம் இப்பதானே நாங்கள் போட்டுக்கொண்டு அம்மாக்கு போட்டுக்கொண்டு இருக்கணும். கொஞ்சம் சின்ன பிள்ளைகள் கொஞ்சம் கரைச்சலா இருந்தது. இப்ப நான் இதுலயோ நாங்க செய்யறோமோ கனகாலமா செய்யறோம்.
இந்த கடை போட்டு இப்போ எவ்வளோ காலம் வரும் இதில்? கடை காலமா? ஓகே.
ஓ அந்த
மற்ற அங்கே இருக்கிற கடையெல்லாம்
இப்போ உங்களுக்கு வந்து
எல்லாரும் ஓ அப்படியே அப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சம் இது கொஞ்சம் அவியல் கொஞ்ச நாள் கூட ஆக்கள்களை பிடிச்சு அந்த அதால இப்ப நாங்க எப்படி இருக்கிற கருவாடு 20,000 கொடுத்தா அங்கால 25 30க்கு அப்படி கொடுக்கணும்.
ஆ
அப்ப வாடிக்கையாளர் வந்து துருவாவே வந்து அப்படி வேண்டி கொண்டு போயிடணும். ஏன்னாடா எல்லா உங்களோட அணியாம உங்களோட காசும் போகுதானே. அதே இப்ப ஒரு ஐயா குறைவா வாங்கலாம் தானே, அதான்.
ஒரு 5000 10,000 குறைவா வாங்கலாம் தானே?
ஆனா அதை அப்படியே யோசிக்கணும். இல்ல பிரச்சனை இல்லை. வெயில் தான் இந்த கருவாடு மழையால்.
ஆமாம்
நார்மலாக ஒரு கருவாடு வந்து இப்போ இந்த கருவாடுண்டா எத்தனை எவ்வளோ காலத்துக்கு கிடக்கும் இந்த கருவாடு?
ம் இப்ப நாங்கள் வடிவா கணக்க உப்பு போடுறோம் இல்ல, அளவான உப்பு போட்டு வடிவா இங்க கருவாடை பாருங்க, தொட்டு பார்க்க அமராது அப்படின்னு வைரமா அப்படிதான்.
ஆமாம்,
அதான் காய விடுறதுல இருக்கு. இப்ப எல்லாரும் வந்து அப்படி காய விடுற இன்னமும் எங்களுக்கு வந்து அப்படி அமர்ந்தா எங்கள்கிட்ட வேண்டி கொண்டு போறவே.
அதான்
இப்ப ரெண்டைக்கும் நாங்கள் பேக் பண்ணி எல்லாம் ஒரு ஆளுக்கு கொடுத்த நாங்கள் 2 வருஷத்துக்கு மேல அவர் என்கிட்ட வேண்டி கொண்டு போய் இப்பயும் இருக்கா நல்ல மாதிரி.
ஆ இப்போ கருவாடு வாங்கிக்கு வந்து எப்படி நல்ல கருவாடை வந்து தெரிவு செய்துவா?
நாங்கள் அப்படி கருவாட்டுல தெரியும். இப்ப ஒவ்வொரு ஒரு இது இப்ப சில கருவாடு இப்படி அமர்த்தா அமர்வாடு. இப்ப நீங்க பாக்குறீங்க இந்த கருவாட்டை பாருங்க, அமர்த்தி இங்க தொட்டு பாருங்க.
ஆ ஓகே. ஓ ரைட்டு. ஆ ரைட்டு ஓகே. அமர் தானே?
அதாண்டா ஓ அமராது.
அமராம இப்படி இறுக்கமாக
அந்த
வராம
இருக்கு.
இறுக்கமா இருந்தா வெட்டேக்கியெல்லாம் நல்ல இதா இருந்துச்சுன்னா
இறுக்கமா டைட்டாக இருக்கு.
ரைட்டு ஓகே.
இது நல்ல இது.
ஆ
ஒவ்வொரு சில பேர் வந்து எங்களுக்கு கொழுப்பு தாங்கொண்டு கேட்கணும், சில பேர் ரெண்டா இப்படி வெள்ளை வேணுமென்று கேட்கணும், சில பேர் அந்த சாதுவா கொஞ்சம் சிகப்பு கலர் மாதிரி நாராம இருக்கிறது அப்படி வேணுமென்று கேட்கணும்.
ஆ கொழுப்பு தனியாக
அப்ப அவியலுக்கு ஏற்ற மாதிரியே நாங்கள் கொடுக்குறது.
மாற்றி மாற்றி கொடுக்குறோம்.
நாங்கள் இப்ப விலை குறைவா தான் கொடுக்குறது.
இப்போ நீங்கள் இது 20,000 சொன்னீங்களா என்ன?
ஓ இது 20,000 சொன்னேன் நான். ஆனா இப்ப வந்தா நாங்க இது சில நேரம் குறைச்சும் கொடுப்போம். இப்ப 2 3 எடுத்தா இப்ப நாங்க இப்படி இதே மாதிரி இப்படி 2 இருக்கு அந்த காணி உள்ளுக்கு அப்படி 2 நான் சில சேர்த்து வச்சு அன்னைக்கு ஒரு அண்ணாக்கு இப்படி இப்படி 2 35,000 ரூபாய்க்கு கொடுத்தேன்.
ஆ ஓகே.
இப்படி 2 கேடு அப்படி கேட்டு 35,000 ரூபாய்க்கு கொடுத்தேன் நான்.
நீங்கள் என்ன டைமில் வந்துட்டு கடை திறந்துருக்கீங்க?
8 மணியில இருந்து பின்னர் 6 7 மணி மட்டும் ஓ திறந்துருப்போம்.
6 மணி 7 நாளும் திறந்துருக்கீங்க கிழமையில. ஆ இப்போ உங்களோட வந்து தொடர்பு கொள்றோன்ட்டா வந்து வெளிநாட்டுக்காரரோ சரி உள்நாட்டுக்காரரோ சரி உங்களோட தொடர்பு கொள்றோன்ட்டா அப்படி உங்கள்கிட்ட வாங்குறோன்னு சொன்னால் உங்களோட கான்டாக்ட் நம்பர் ஏதாவது தெரியுங்க?
ஓ ஓ ஓ ஆ
உங்களோட நம்பர் சொல்லுங்கள்.
நம்பர்
077 15 35 330.
ஓ ஓ ஓகே. இப்போ அவைக்கு அனுப்புகிறேன்னு சொன்னால் நீங்கள் பேக் பண்ணி அனுப்பக்கூடியதாக
ஓ இப்படி வெட்டி சின்ன சின்ன வெட்டி கருவேப்பமில்லியல் போட்டு நீட்டாக இப்போ கருவாப்பட்டியல் அதுகள் போட்டு அவைகளுக்கு அனுப்புகிற மாதிரி ஏற்ற மாதிரி நாங்கள் எல்லாம் வெட்டி.
ஆ
ஓ இன்றைக்கு ஒரு ஆக்களுக்கு இப்படி தான் அப்படியெல்லாம் வெட்டி திருப்பி ஒரு வெயிலுக்கு வச்சுட்டு வந்தோன்னா பின்னேரம் போல போய் அவைகளுக்கு கருவேப்பம்பில்லை போட்டு
பேக் பண்ணி போட்டு நீங்களே அனுப்பி.
அனுப்புகிறேன்.
ஓ அவைய கொடுக்குறோம். அப்படியெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம் நாங்கள்.
துருவாவே போய் அவையோட இடத்துக்கு.
அவியலே போய் இப்போ நாங்கள் இப்போ அவியலுக்கு அனுப்புறோம்னா போஸ்ட் ஆஃபீஸில் போய் நாங்களே எல்லாம் இதாண்டி எல்லாம் செஞ்சு அவை அட்ரஸ் போட்டுச்சோம்னா நாங்கள் எல்லாம் செய்து கொடுப்போம்.
ஓகே. அது என்ன மாதிரி பேமெண்ட்டா?
அவியல் இப்போ காசு போடுவினம் தானே, போட்டால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அவியல் சொல்லுவினோம், எங்களுக்கு இப்போ 2 கிலோ வேணும் 3 கிலோ வேணுமெண்டா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எல்லாம் செஞ்சு கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ ரைட். அதுக்குள்ளே அதுக்கு ஓகே மக்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக குறிப்பாக எங்கே இருக்குன்னு சொன்னால் பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்ச வீட்டுக்கு போகுது. இந்த அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை காபருக்கு வந்து போகுது. இந்த முனைப்பகுதி உங்களுக்கு நல்லாவே தெரியும் இது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் கட்டை வந்து மலிவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடுகளுக்கு மட்டும் அந்த பேக் பண்ணி அனுப்பக்கூடிய மாதிரி இருக்குது. அட்ரஸை நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் அவனை ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்துட்டு உங்களுக்கு அனுப்பக்கூடிய மாதிரி இருக்குது. கருவாடு வந்து மிக மலிவான விலையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்ன்றதை சொல்லிக்கொள்கிறேன். இன்னொரு நல்ல காலையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது VJ DILAXS.